ஏ இந்தடியே, ஏ இந்தடியே, மானங்கட்டவளே. ஏ இந்தடியே தட்டுவானே. என்னடி இப்பதான் நான் படுத்துருக்க, புருஷன் அங்க நின்று இருக்காண்டி, மானங்கட்டவளே, சோறு போடுறியே. இப்போ செல்லு பார்த்துக்கிட்டே இருக்க, எந்த புருஷன் கள்ள புருஷன் இருக்கேன், செல்லை பார்த்துக்கிட்டே இருக்க. என்னப்பா எந்நேரம் பார்த்தாலும் இந்த செல்லவே தானே பார்த்துட்டு இருக்க, மானங்கட்டவளே, மானங்கட்டவளே. எந்திரிச்சு வாடி வெளியே. அப்பதான் இப்பதான் பாக்குறேன்.
ஏய், போடான்ட்டு. ஆடு மாற நீ போய் போடா போடா போடா.
ஆயா ஆயா, அப்ப நான் போறேன் வா, உன் புருஷனுக்கு நான் போறேன், நல்லா இருக்கு, கிளு கிளு கிளுக்குன்னு வாங்குவாரு. நீ வருவியா பொம்பளை, என்ன வாங்குற? ஏ செல்லவே பார்த்துட்டு இருக்கே, எவன் தான் உனக்கு அப்படி வச்சு தேய்க்கிறியா, மூஞ்சில வச்சு தேய்க்கிறியா? செல்ல பார்த்துட்டே உக்காந்து ஒரு பொம்பளை ஆண்டியே. ஆ? என்ன புடவை கட்டி இப்படி போட்டு படுத்துக்கிறது மல்லாக்க? ஒரு வீடியோ எடுத்தா போதுமா? வாங்கி வாங்கி வேலைக்கு கூட்டு வந்திருக்காங்களா, அந்த ஆளு சோறு போடுறதுல ஏன்டி?
ஐயோ, பிள்ளைங்க இருக்கு, போட போட, நீ ஏன்டா ஓட ஓட திறக்கிற?
ஆ ஐயா, என்ன அப்படி எந்திரிச்சு வருவியா என்ன? அப்படி இப்படி பொழந்துக்கிட்டு படுத்துக்கிட்டா அப்புறம் எந்திரிச்சு ஐயோ நான் வேலை செஞ்சேன் மாமா அப்படி அங்க அவர்கிட்ட ஆக்ஷன் மாதிரி போடுறியா நீ?
ஆமா ஆமா, ஆக்ஷன் பண்ணிட்டு அப்படியே ஒரே கிட்டா தான் கிட்ட போறாங்க.
இப்ப பாரு, இப்ப உனக்கு நார போற பாரு சக்காலத்து. இப்ப நீ பாரு, நான் போய் காட்டி உன்னை கிளி வாங்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு. செல்ல பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறியே, யாரு தான்
செல்லு மயிர போல ஒய்யி போல கட் பண்ற, கட் பண்ண. செல்லுல வீடியோ எடுத்துக்கிட்டு.
ஆ என்னமே எதா இருந்தாலும் உனக்கு இருக்குடி சக்காலத்தி, வா, இனிமே இருக்குது உனக்கு.
ஏய் போடா பாரு நீ.
ஆ ஆ, போடா வா,
ஆ, ஆ, ஆன்ட்டு.
இருக்குது பாரு உனக்கு. ஏழே ஒரு பொம்பளையா இருக்கிறவ எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி செய்வாளா? படுக்கிறா, வரைக்கும் 1 மணிக்கு படுக்கிறா, விடிஞ்சப்பா மதியானம் 3 மணிக்கு எந்திரிக்கிறா. வா வா, எந்திரிச்சு வா, அவர் கூப்பிடுறாரு, வா எந்திரிச்சு வா.
நீ செல்லு மயிர கட் பண்றா ஃபர்ஸ்ட்.
இங்கப்பா நீ இருக்குது வா, இதோட உனக்கு பாரு, உனக்கு இருக்குதுடி, வாடி வா, வாடி மாப்பிள்ள வா. எங்கடி சிடு சிடுக்கு புக்குடி சிக்கா பூனா புடுக்குல சுட்டான்னு கதை ஆடிட்டு இருக்காடி, பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிற, இருக்குது வா.
ஒரு செல்ல தூக்கி மூஞ்சில அஞ்சு போறான்டா தம்பி, ஒரு முறை போடாமல.
இருக்குது உனக்கு.
கட் பண்றா.